Hi, welcome our Thirumathi cooking channel. தீரா அம்மாச்சி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து என்ன பண்ணுறான், உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்கு. ட்ராகன் பொம்மை படம் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஜிலேபி உயிர் கெண்டை மீன் சொல்லி அம்மா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது நல்லா க்ளீன் பண்ணி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருந்தாங்க. நாங்களாம் வந்து மொட்டை மாடிலேருந்து பேசிக்கிட்டே வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் குழம்புக்கு தேவையானது எல்லாத்தையும் உரித்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தோம். குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ வந்து மீனை சேர்த்துக்காங்க. இது வந்து மீன் மண்டையை மட்டும் போட்டு நல்லா புளிச்சாறு மாதிரி குழம்பு வைப்பாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடாக சாதம் வடித்து இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம், செம்மையாக இருக்குங்க. நடு பீஸு வால் பீஸ்லாம் தனியாக எடுத்து வச்சாச்சு பொரிக்கிறதுக்கு. மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு அவ்வளோதாங்க. இவ்வளோ மட்டும் சேர்த்து நல்லா ஒரு பரட்டு பரட்டிட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் பொரிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சும்மா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தீராக்கு இங்கே வந்தாலே ஒரே ஆட்டம்தான். சரி, நம்ம சாப்பிட ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம் வாங்க. தக்காளி சாதம் வச்சுருந்தாங்க. தக்காளி சாதத்துக்கும் மீன் பொரியலுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். மீன் நல்லா சூடாக இருக்குது. தக்காளி சாதத்துக்கு ரைத்தா வச்சுருந்தாங்க. மீன் குழம்பு வாசம் நல்லா கம கமன்னு இருந்துச்சா, சரி கொஞ்சம் மீன் குழம்புலையும் டேஸ்ட் பார்க்கலான்னு சொல்லி ஒயிட் ரைஸும் கொஞ்சம் மீன் குழம்பும் ஊற்றியாச்சு. சாப்பாடு போட்டாச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். செம்ம பசியில் சாப்பிட்டேன்னா தக்காளி சாதத்துக்கும் மீன் பொரியலுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நான் பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். மீன் குழம்பு சொல்லவே வேணாம், அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தோம். தீரா குட்டி ஐஸ்கிரீமோடு வந்துச்சு. என்னன்னு கேட்டதுக்கு எங்கள் அண்ணன்ட்ட ஐஸ்கிரீம் கேட்டு அழுதுருப்பான் போல். கூட்டிகிட்டு போய் எங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்துச்சு. எங்களுக்கு சேர்த்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாங்க.
அருண் கப்பா, அருண் கப்பை.
ஐஸ்கிரீமு எல்லாத்துக்குமே கப்பு தானா?
அம்மா.
அப்புறம் ஐஸ்கிரீம். இந்தா. கடிங்க. நல்லா இருக்கா? ம்.
இல்லை, இருக்கு ரொம்ப.
அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே ஒரு லைக் போடுங்க. Thank you, bye.